நேரடியாக விமான நிலையத்துக்கு போறோம்னா சொல்லி வந்த நாங்கள். அனுப்புறதுக்காண்டி யாழ்ப்பாணத்துலேருந்து காரில் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னால நல்ல நிறுத்துறேன். அண்டைக்கு செக் பண்ணிட்டு விட்டவ. நான் போன முறை வந்திருக்கிறேன், அப்படி ஒன்றும் நடக்கல. 12 மணி ஆகுது. பேக்கை மறந்து விட்டுட்டு வந்துறியா? ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் படி வந்து டிக்கெட் எடுத்தால் தான் உள்ளுக்குள்ள புறப்படுகை போகிறோம். இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு நீங்களும் பார்க்க தானே வேணும். அந்த அது ஷூ புதுசு.
அழுகாம வருது.
இது போய்க்கதை, இது போய்க்கதை.
கவலையாக இருக்குது.
ஆ
ஒண்டா இருந்தா என்ன போகும்போது கஷ்டம்.
உழைச்சி உழைச்சி எங்களுக்கு அனுப்பா. வெளியில் ஹாடி கொள்ளையில் இத்தனை வயசுக்கு பிறகு வெளியேறிய வீட்டுக்கார சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் ஒரு கவலையாக தானே இருக்கும். Londan இல் ஆளை சந்திச்சா கட்டாயமே இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் போனால் அப்புறம் வெளிநாட்டு போனால் அதாவது கொஞ்சம் கனவுகளை நிறைவேற்றலாம், ஆசைகளை நிறைவேற்றலாம், நினைச்ச மாதிரி வாழலாம் என்ற மாதிரி வந்து எனக்கு போக ஆசை இருக்கா இல்லையான்னு கேட்டீங்கன்னா எனக்கு வெளிநாடு போக ஆறு வெளிநாட்டு வாழ்க்கைன்ற வந்து அவ்வளவு கஷ்டமான ஒன்று. அதை அனுபவிக்கிறார்களுக்கு தான் தெரியும். இங்கே இலங்கையில் வந்து ஆனால் வெளிநாட்டில் இருந்தால் போல சும்மா காசு வராது. வெளிநாட்டில் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி உழைப்பு 2-3 வேலைகள் செய்து தான் சமாளிக்கிறோம். வெளிநாடு வெளிநாடுன்னுட்டு போறே இக்கட நாட்டுக்கு அக்கறை பச்சை போன பிறகு உனக்கு தெரியும் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வர்ற கஷ்டம் என்னன்னு. ஒரு கிழமையில உனக்கு கோல் அடிப்பேன்னு சொல்லுவேன், கட்டாயம் ஒரு கிழமையில கோல் அடிப்பேன், பதில் சொல்ல காத்துரு. நண்பன் போனது வந்து ஸ்டூடெண்ட் விசா இல்லை, விசிட்டர் விசா இல்லை, நண்பன் போனது வந்து. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் கொழும்புல இருந்து நீர்கொழும்புக்கு வந்தது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்து நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு, அதாவது நேரடியாக விமான நிலையத்துக்கு போறோம்னா சொல்லி வந்த நாங்கள். இருந்தாலும் அந்த அண்ணாவிட்ட நின்றுட்டு இப்போ இரவு தான் போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறோம். ஆற வழி அனுப்ப போறோம், எந்த நாட்டுக்கு போக போறோம் என்ற வந்து தொடர்ந்து அப்படியே பாருங்க. சில பேருக்கு ட்விஸ்டாக இருக்கலாம், சில பேருக்கு இதான் நடக்கும்னு தெரிஞ்சிருக்கலாம். சரி, காணொலி அப்படியே தொடர்ந்து பாருங்க. அதோட நாங்கள் தங்கியிருந்த வீடு இருக்கு தானே, அந்த வீடு வந்து விற்பனைக்காக போட்டிருக்கோம். நீர்கொழும்புல இருக்கு, ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே. இப்போ நாங்கள் அங்கேருந்து வந்து ஒரு 10-15 நிமிஷத்துல வந்து ஏர்போர்ட்டுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்கள் தேவைன்னா வந்து அதை தொடர்பு செய்து பெற்றுக்கொள்ளலாம். அந்த வீட்டுக்கு முன்னுக்கு இங்கால முழுக்க முழுக்கமே வந்து எல்லா இடம் வந்து மாபிள் பதிக்கப்பட்ட வீடு தானே. வீட்டுல இருக்கிற தளவாடங்கள் சகலத்தோடையும் இப்ப என்ன மாதிரி பராமரிப்புல இருக்கோ அப்படியே தருவாங்க. வெளிநாட்டு ஸ்டைலில் செய்திருக்கிறோம். இது வந்து வெளிநாட்டு இப்படி இழுத்து இப்போ கழுவணும் மட்டும் கழுவி கொள்ளலாம். மிஞ்சால சிங்களையும் வச்சு கழுவலாம். பாத்ரூம் சிங்கர்னு சொல்லுவீங்க. இசையமில்லையே அஞ்சலி பேரை சொன்னே.
இந்த பாட்டு எப்பயும் பாடுறீங்க?
இந்த பாட்டு. இந்த ரூம்ல வந்து ஏசி இருக்கு. மற்றது ட்ரிபிள் சைஸ் பெட் வந்து நல்ல குஷன் கிங்.
அதே பெட்டா
இந்த ரூம் எனக்கு தாங்க. என்ன
இந்த வருஷமுக்கான பிடிபட்டு நீங்க இதுக்குள்ள பிடிபட்டு நீங்க.
என்னடா என்ன சம்பவம் நடந்தாண்ட பாருங்க. அந்த ரியாக்ட் நடந்த சம்பவத்தை மட்டும் செய்து காட்ட போறேன், சரியா?
நானும் எந்த சைட்டை சொல்ல இப்படி திறந்துட்டு இப்படி அண்ணா இப்படி நின்னா அந்த பக்கம் பார்த்து கூட என்ன செஞ்சீங்க? தட்டி விட்டாங்க.
ஏர்போர்ட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளவு சரியான ஒரு பரபரப்பாக இருக்குது இந்த நேரம் வந்து. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 12 11 மணி ஆகுது. 11 மணி, 2 மணிக்கு தான் ஃப்ளைட். கிட்டத்தட்ட 3-4 மணி நேரத்துக்கு முன்னமே வரணுமன்ற காரணத்தினால வந்து நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். சரி, ஒரு ஆளை போய் வழி அனுப்ப போகிறோம். வழி அனுப்புறதுக்கு முன்னால் என்ன சம்பவங்கள் எல்லாம் நடந்ததுன்றதை பார்ப்போம். அனுப்புறதுக்காண்டி யாழ்ப்பாணத்துலேருந்து காரில் நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். எவ்வளோ நேரம் பயணத்துக்கு பிறகு வந்துக்கிறீங்க?
கொஞ்சம் டிஸ்டன்ஸாக போயிட்டு ரோட்டை மாற்றி விட்டுட்டோம்.
மாற்றி விட்டு
விட்டதால தான் கொஞ்சம் பிரச்சனையாக போயிட்டு.
யாழ்ப்பாணத்திலிருந்து நண்பர்கள் பசியுடன் வந்திருக்கிறார்கள். நித்திரை வருதா? ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னால ஆள் நல்ல நித்திரை. வா வா, போக விருப்பம் இல்லையா? ஏர்போர்ட் போக விருப்பம் இல்லையா? சோகமாக இருக்கிறாங்க ஏர்போர்ட்டுக்கு போகிறோண்டு. இங்கால நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம். வேலை எல்லாருமே வந்து வழி அனுப்புறதுக்கு வந்தவ அவையெல்லாம் வழிக்கிட்டு போயினோம். என்ன நீங்களா ஏர்போர்ட்டுக்கு நீங்களும் போறீங்களா?
நாங்கள் போகிறோம். ஆனால் சில ஃப்ளைட்டு விசாயம் ஃப்ரீயாக குத்தி தருவாங்கன்னா ஏறி போயிடுவோம்.
ஏறி போயிடுவீங்க. அதுக்கு ரெடியாக தான் போகிறீங்க.
அது ரெடி. அதான் நாங்கள் போகிறவங்க கூட இருந்தது.
ஆ, நீட் பண்ணு நீட் பண்ணு.
நீட் பண்ணுங்க, சரியில்லை.
இல்லை வந்து மூஞ்ச கழுவிட்டு தானே போகிறீங்கடா. எங்களை வேன் கார் எல்லாத்துலேயும் தான் வர போகிறோம். எங்களோட ஆட்டோவும் அதோட போகுது. இப்போ நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு கிட்ட வந்துட்டோம். நாங்கள் ஆட்டோலாம் வந்தாங்க. இதான் இங்கே தான் பார்க் பண்ணிட்டு போகணும். மருத்தியாலத்துக்கு எவ்வளோ போடுறீங்க? 100 ரூபா நினைக்கிறேன். மருத்தியாலத்துக்கு 200. 3 மணி நேரத்துக்கு மேலே இருந்தால் 200 ரூபாய். சின்ன ஒரு துண்டு ஒன்று தருவோம், அதை கொடுத்து.
ஏர்போர்ட்டுக்கு சில பேர் யாழ்ப்பாணத்துலேருந்து வர்றாக்கள் வந்து ரூம் எடுக்க வேண்டாம். இதுலேயே அப்படியே பார்க்கிங்கில் போட்டுட்டு இங்கே பின்னால் பாத்ரூம் எல்லாம் இருக்குது. அதிலேயே குளிச்சு கிழிச்சிட்டு சில வேளை நித்திரை வந்தால் வந்து வலிக்கிட்டுருவினோம். எக்கச்சக்க பேர் வந்து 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 விரவிரப்பாக போய்க்கொண்டிருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து வாகனங்கள் விடையிலாது. நாங்கள் அதான் முன்னுக்கு இருக்கிற பார்க்கிங்க்கு விட்டுட்டு வந்த நாங்கள். வாகனம் வந்து ட்ரொப்பிங் மட்டும்தான் அப்படியே போயிட்டு போகலாம். அதில் போயிட்டு அங்காலையும் அதுலேயும் பார்க்கிங் இருக்குது. ஆனால் ஆட்டோ உள்ளே அலோவ் பண்ண மாட்டினோம். இலங்கையில் கூடுதலாக நிற்கிறது ஆட்டோ தான். ஆனால் ஆட்டோவே உள்ளே அலோவ் பண்ண மாட்டினோம். இதில் ட்ராப்பிங் பண்ணிட்டு போயிடணும். இந்த ஐடென்டி கார்டு செக் பண்ணிட்டு விடுற முதல் செக் பண்ணுறதில்ல, இன்றைக்கு செக் பண்ணிவிட்டு விட்டவ. நான் போன முறை வந்திருக்கிறேன், அப்படி ஒன்றும் நடக்கலை. எந்த நேரமும் பரபரப்பாக இருக்கிற ஒரே ஒரு இடம் ஏர்போர்ட். ஒன்று யாராவது வந்து கொண்டே இருப்பினோம், இல்லாட்டி யாராவது போய்கொண்டே இருப்பினோம். நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் ஏர்போர்ட் வாரன். கயன் முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறான். இப்போ நேரம் 11:30 12 மணி ஆகுது. வாகனங்களில் வந்தால் லக்கேஜில் இறக்கணும்னா டப்புன்னு இதில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு இறக்கிட்டு போயிடணும். கயன் பேக்கை மறந்து விட்டுட்டு வந்துறியா?
ஃப்ளைட் ஏற போறது நான் இல்லை, வேற ஒரு ஆள்.
அது நான் சொல்லல. கயண்ட பேக்கை காணல. எங்கே பேக்கண்டா லக்கேஜை முன்னமே அனுப்பி விட்டோம். என்ன வாசலில் போட்டு அனுப்பி விட்டோம். மற்றது வெளியில் டிக்கெட் இருக்கிறார்கள் மட்டும்தான் உள்ளுக்குள்ளே போகலாம். அப்படி இல்லாதாக்கள் இதில் வந்து 500 ரூபா எடுக்கணும். 500 ரூபா என்ன ஒரு ஆளுக்கு 500 ரூபா படி வந்து டிக்கெட் எடுத்தால் தான் உள்ளுக்குள்ளே போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது முக்கியமான பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரெல்லாம் வேலில் வந்து கைட் பண்ணியிருப்பினோம். அப்போ ஞாபகத்துக்கு ஃபோட்டோக்கள் எடுத்துகிட்டு போயினோம். சரி, இப்போ ஒரு முக்கியமான உண்மை ஒன்று சொல்ல போகிறேன். வெளிநாடு போகிறேன்னு தொடங்கியிருப்போம். ஆனால் வந்து கயன் வெளிநாடு போகல. எங்கட நண்பர் ஒரு ஆள் ரொசாந்தன் தான் வெளிநாடு போகிறார். எங்கன்னா Londan போகிறார். லண்டனுக்கு போகிறார். அவர் தான் வழி அனுப்புறக்காண்டி நாங்கள் இந்த இடத்துல வந்துருக்கிறோம். என்ன கயன்? கயனே நாட்டுக்கு போயிலன்னா கயன் கொஞ்ச காலம் இலங்கையில் சுற்றிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு போகப்பட்டு முடிவெடுத்துக்கிட்டார். உடனே பார்க்குற எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க கயன் தான் போகிறதுக்கு தயாராக இருப்பீங்கன்ட்டு. ஏன் கயன் நீங்கள் போயில? போ.
சரி, நாங்கள் உள்ளுக்கு போகிறதுக்காண்டி பட்டிச்சீட்டு வந்து எடுக்க போயிட்டு இருக்கேன். இதில் தான் பட்டிச்சீட்டு எடுக்கணும். 500 ரூபா ஒரு ஆளுக்கு. நாங்கள் 3 பேர் போக போகிறோம். எங்களோட வந்தார்கள் மிச்சாக்கள் உள்ள அன்னைக்கணும். உள்ளுக்குள்ளே போகிறதுக்கான என்ட்ரி டிக்கெட். புறப்படுகை. இந்த கரையில் வந்து கூடுதலாக அந்த காசுகள் மாற்றி கொள்ளலாம். மற்றது நீங்கள் ஏதாவது கிஃப்ட்டுகள் பண்ணி கொண்டு போகிறனாலும் இங்கே பகுதியில் பண்ணி கொள்ளலாம். அந்த சிம் கார்டு எடுக்கலாம். அப்படியான எல்லாம் வந்து இருக்கும். கரன்சி எக்ஸ்சேஞ்ச் தெரியும். நாங்கள் போய் அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். இப்போ என்ன மாதிரி இருக்குன்ட்டு நீங்களும் பார்க்க தானே வேணும். அந்த ஒரு காரணத்துக்காக வந்து இப்போ என்ன மாதிரி இருக்குன்றதை வந்து நாங்களும் அப்படியே உங்களுக்கு காணொலியில் காட்டி கொண்டு போகிறோம். இதில் நான் சொல்லி கொண்டு வந்தேனே, வெளிநாடு போகிறேன் வெளிநாடு போகிறேன்ட்டு. ஆ ஆ இந்த வெள்ளையும் சொல்லியமா இருக்கிறாரு. இவர் தான் Londan வராரு. ஒரு 10 ரூபா பார்த்துக்கொள்ளுங்கோ. அது ஷூ புதுசு.
ஆனா இங்க இல்லை, ஆனா இங்க இல்லை, ஒன்றும் சொல்ல விரும்பல.
ஆ என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்? வழி அனுப்புறாங்க. இந்தியாவில் கொழும்புலேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து எல்லா பகுதியிலேயும் வந்து ஆக்கள் வந்துக்கிறாங்களே. என்ன பிரசாந்த் ஏதாவது சொல்கிறா? பல காலம் யோசிச்சு வச்ச கனவு நினைவாக இருக்கு. கதைக்க மாட்டான். சரியா, இன்றைக்கு காய்ச்சா சிக்கலாயிரம் கதைக்க மாட்டாடா. என்ன சொல்றீங்க நண்பர் போகிறத பற்றி ஏதாவது? பக்கத்தில் வாங்க, ஏதாவது சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ நீங்கள் என்ன சொல்றீங்க?
எனக்கு மிக்க மகிழ்ச்சியா
சொல்லுங்க.
அழுகாம வருது.
இது போய் கதை, இது போய் கதை. எல்லாரும் எல்லாட்ட முகத்துலேயும் நல்ல ஒரு சந்தோஷம் உண்ட காணக்கூடிய மாதிரி இருக்கு. ப்ரோ நீங்க என்ன சொல்றீங்க? ப்ரோ நீங்க என்ன சொல்றீங்க?
செக்கின் போட்டாங்க.
செக்இன் போட்டு வந்துட்டு ஆல்ட ஃப்ளைட்டுக்கு அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் போகிறது மிக கவலையாக இருக்குது.
ஆ
ஒண்டா இருந்தா போகும்போது கஷ்டமாக தான் இருக்குது. என்ன செய்ய?
எங்கடா போகிறோம்? இங்கே தானே இருக்கு. இது எப்படி சந்தோஷம்? எங்களுக்கு அனுப்பா. கனகாலமாக சொல்லி கொண்டிருப்பான் வெளிநாடு போகணும் போகணும்னு. கிட்டத்தட்ட ஏஎல் படித்த காலத்துலேருந்து சொல்லி கொண்டிருப்பான். இப்போ தான் நாளுக்கு சரி வந்திருக்கு. அதனால் என்னென்னு சொல்கிற ஒரு கனவு நிஜமானது மாதிரி இருக்கும். வெளியில் காட்டி கொள்ளையில் இத்தனை வயசுக்கு பிறகு வெளியேறக்க வீட்டுக்கார சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் ஒரு கவலையாக தானே இருக்கும். சரி, நண்பன் வந்து Londan உக்கு வரான். Londan இல் ஆளை சந்திச்சா கட்டாயமே கேளுங்க.
பாய் பாய். ஆள் கவலையோடு தான் போகுதா. பாய் பாய் பாய். இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் போனால் அப்புறம் என்னடா கொஞ்சம் நிற்கணும். என்னடா ஆளுடைய வெயிட்டு இல்லை ஏதாவது பிரச்சனைண்டா தேவையான இல்லாத பொருட்கள் வேண்டாக்கு நிற்கணும். ஆள் வேறு முதல் முறையாக போகுது, கொஞ்சம் நர்வஸாக தான் போகும். வேறு ஒரு ஆள் டூலேட், ஆள் உள்ளே போனால் அப்புறம் தான் பாரு. எங்கே போயிட்டீங்க, எங்கே போயிட்டீங்க? கார் பார்க்கிங் கொஞ்சம் சிக்கல் ஆகிட்டு. நீங்கள் வெயிட் பண்ணலாம். அங்கே காகில்ஸ் அப்படி எல்லாமே இருக்குது. தேவையான சாப்பாடுகள் மற்ற பாத்ரூம் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா இளநியும் கொண்டு போகிறதுக்கு இதில் பேக் பண்ணி கொண்டிருக்கணும். அந்த நேரம் ஏர்போர்ட்டுக்கு முதல் வந்துட்டீங்கன்னா எங்களால் ஃபுட் வளம் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட எங்களால் ஃபுட் சிட்டியும் இருக்குது, காகில்ஸ். எங்களால் வெயிட்டிங் ஏரியா. இப்படி ஆளை விட்டுட்டு நாங்களும் வலிக்கிட்டுட்டோம். ஏன்டா போயில விட்டுட்டு போயிட்டா. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம் காயனை தான் அனுப்ப போகிறோம் இல்லை, நண்பர் தான். அது ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கணுமென்றாக்காண்டி அப்படி சஸ்பெண்ட் ஒன்று வைக்கிறதானே, சுவாரஸ்யம் ஒன்று வச்சா தானே கிக்காக இருக்குது வேண்டாம். சரி, இப்படி நாங்கள் இங்கேருந்து வந்து ரூமுக்கு போவோம். அவ்வளோ க்ரௌட் வந்தோண்டே இருக்கு, நல்ல இதான என்ன. சரி போவோம். சரி, அப்படியே நாங்கள் ஆளை ஏர்போர்ட்டில் இறக்கிட்டு அப்படியே வந்துட்டோம். வந்து படுக்க 1:30 ஆயிட்டு, இரவு 1:30 ஆயிட்டு. அதுக்கு பிறகு அவனுக்கு ஃப்ளைட் வந்து 2:30க்கு தான் ஃப்ளைட். அதுக்கு முதலே போய் போர்டிங் பாஸ்லாம் உடைச்சிட்டு அங்கே வேலைக்கு போய் நிற்கணும். அதனால தான் வேலைக்கு கொண்டு போய் விட்டுனாங்க. அதுக்கு பிறகு சில வேளை அந்த லக்கேஜ் கூட வேண்டா வேண்டணும், அதெல்லாம் லக்கேஜ் எல்லாம் கூட இல்லை, அளவாக தான் கொண்டு போகணும். உண்மையிலேயே இந்த என்னென்னு சொல்கிற ரசாதனை பற்றி சொல்லணும் வேண்டாம் வந்து ஒரு OLAL படித்த உடனே வெளிநாடு போகணும் வெளிநாடு போகணும்னு சொல்லி கொண்டிருந்தவன் கடைசியில் இப்போ தான் நாளைக்கு போக வேண்டி சூழ்நிலை அமைந்திருக்கு. சூழ்நிலை அவன் என்னன்னு சொல்ற, அவன் டிரைவ் பண்ண தொடங்கி அதுக்கு பிறகு கண்ணுக்கு முன்னா நின்றாக்கள் எல்லாம் வந்து போனா பிறகுதான் டே இங்கே நிற்கிறேன்டா அங்கே நிற்கிறேன்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் டிரைவ் பண்ணி டிரைவ் பண்ணி ஆளுக்கு சரி வரையில. ஸோ இவ்வளோ காலத்துக்கு பிறகு வந்து இப்போ போயிருக்கிறான். டிரைவ் பண்ணுறதுக்கு வந்து எக்கச்சக்கமான காசுகளையும் வந்து அழிச்சிருக்கிறான், ஏமாந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம்.
அந்தந்த கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். சொல்கிற ஒரு படிப்பு முடிச்ச பிறகு ஒரு வயசில் வந்து எல்லாருக்குமே இந்த வெளிநாடு போகணுமன்ற ஒரு எண்ணம் வந்து வரும். என்னடா வந்து இலங்கையில் இருந்தால் சரி வராது, வெளிநாட்டு போனால் அதாவது கொஞ்சம் கனவுகளை நிறைவேற்றலாம், ஆசைகளை நிறைவேற்றலாம், நினைச்ச மாதிரி வாழலாம் என்ற மாதிரி வந்துட்டு அதனால் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் நண்பனும் போயிருக்கிறான். எங்களுக்கு தெரிஞ்ச எக்கச்சக்க பேர் எங்களோட பட்சிலேயே வந்து கணக்கு பேர் போயிட்டுனா போனது சந்தோஷம். எனக்கு போக ஆசை இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா எனக்கு வெளிநாடு போக ஆசை இருக்குதான். ஆனால் அங்கேயே போய் தங்க மாட்டேன். ஏன்னா வந்து வெளிநாட்டு வாழ்க்கைன்ற வந்து அவ்வளவு கஷ்டமான ஒன்று, அதை அனுபவிக்கிறார்களுக்கு தான் தெரியும். இங்கே இலங்கையில் வந்து நீங்கள் எந்த நேரம் வந்து வீதியெல்லாம் நடமாடி திரியலாம், எந்த நேரம் வந்து போகலாம் இருக்குதானே என்னன்னு சொல்கிறது. வெளிநாடுகள்ல எல்லாம் வந்து அந்த ஒரு 3 மாதம் குளிர் அந்த மாதிரி இடங்களுக்கு வெளியில் போகிறதே வந்து சரியான ஒரு கஷ்டமாக இருக்கும் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். மற்றது வந்து வெளிநாட்டில் இருக்கிறார்கள் கணக்கு உழைக்கணும், அவையில கணக்கு காசு வருதுன்ற ஒரு நிலைப்பாடு சில பேர் யோசிப்பீங்க. ஆனால் வெளிநாட்டில் இருந்தால் போல சும்மா காசு வராது. வெளிநாட்டில் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி உழைப்பு இருந்தால் தான் வந்து அவையில் அந்த காசை சம்பாதிக்கணும். ஒரு வேலை இல்லாமல் 2-3 வேலைகள் செய்து தான் சம்பாதிக்கணும். ஆனால் இங்கே இலங்கையில் இருக்கிறார்களை பொறுத்த மட்டும் ஒரு 8 மணிக்கு போயிட்டு ஒரு 4 மணியோட வேலையை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு இங்கே வீட்டுக்காரரோட ஒரு குடும்பத்துக்கானி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்படி கணக்கு விஷயங்கள் இருக்குது. அதனால் இங்கே வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை தான் வாழக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கே போனோம்னா வேலை வீடு வேலை வீடுன்ட்டு அந்த ஒரு ஒரு மிஷின் லைஃப்பில் ஓடிக்கொண்டே இருக்கணும். அது அங்கே இருக்கிறார்களுக்கு தான் தெரியும். ஆனால் அங்கே இருக்கிறார்கள் சொல்லிய கேம் வந்து இங்கே இருக்கிறார்கள் நம்ப மாட்டோம். ஏன்னா வந்து அவையில் போயிட்டோம், வசதியாக வந்து நம்ம வீடு கட்டிட்டோம், இனி அவையில் இங்கே இருக்கிறார்கள் வர வேணாம்னு சொல்லினோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர்ட்ட கதையும் இருக்குது. ஆனால் அவையில் வந்து அந்த வழிகளை தான் சொல்லி கொண்டிருக்கிறோம், நன்மைக்கு தான் சொல்லினோம். சில சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது, சில சில விஷயங்கள் வந்து மறுக்கப்பட வேண்டியது. இப்போ உங்களுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு ஒன்று இருந்தால், பிரச்சனை இல்லாமல் சொந்தக்காரோட இடங்கள் இருந்தால் வந்து நீங்கள் கட்டாயமே வெளிநாடு போகலாம். நண்பன் போனது வந்து ஸ்டூடெண்ட் விசா இல்லை, விசிட்டர் விசா இல்லை, நண்பன் போனது வந்து ஒர்க் விசாவில் போயிருக்கிறான். நேரடியாக போன உடனே ஆளுக்கு அங்கே வேலையே இருக்குது, வேலை இருக்குது, மற்றது இடம் இருக்குது. அப்போ வந்து ஆளுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா கூடுதலாக முதல் போனது எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட் விசாவில் போயிட்டு அதை பிறகு கேஸ் போட்டு மாற்றுறது அப்படி இப்படின்னு எல்லாம் கணக்கு பிரச்சனைகள் இருக்கும், கணக்கு சவால்கள் இருக்கும். ஆனால் அவன் இந்த விசாவில் போனபடியாக வந்து எதுவித பிரச்சனையும் இல்லை. போன உடனே ஆளுக்கு வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட ஸ்டூடெண்ட் விசாவில் போயிருந்தால் வேலையும் செய்ய இயலாது, அது ஒளிச்சொழிச்சு தான் செய்யணும். அது இன்னுமே கஷ்டமான ஒரு வாழ்க்கையாக இருந்திருக்கும். சரி, சந்தோஷம் ரொசாந்தன் எனக்கு சந்தோஷம். ஒருத்தருமே பெருசாக அந்த இடத்துல கதைக்கல அந்த ஏர்போர்ட்டில். அந்த சூழ்நிலையாக இருக்கலாம். ரொசாந்தனும் கதைக்கல, மற்றபடி அலட்டி கொண்டிருப்பான், கதைக்கல. நான் நினைக்கிறேன் ரொசாந்தன் இந்த வீடியோவை இப்போ பார்த்து கொண்டிருப்பான். இவ்வளோ நாளைக்கு பிறகு கிடைச்சிருக்கு, அதை சரியாக பயன்படுத்திக்கொள்.
அவ்வளோதான் என்னால் சொல்லலும். இனி அப்போ நான் சொல்லிட்டு தான் அனுப்பினான், டேய் வெளிநாடு வெளிநாடுன்னுட்டு போறே, இக்கடை நாட்டுக்கு அக்கறை பச்சை போனா பிறகு உனக்கு தெரியும் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வர்ற கஷ்டம் என்னன்னு. ஒரு கிழமையில உனக்கு கோல் அடிப்பேன்னு சொல்லுவேன், கட்டாயம் ஒரு கிழமையில கோல் அடிப்பேன், பதில் சொல்ல காத்துரு. அவன் சில வேளை கதைக்கிற கோமண்டா வந்து அந்த அவனோட கதைச்ச காணொலியும் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளுவேன், சரியா? ஏன்னா இங்கே சரியான ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துட்டாங்க, வேலையை தொடர்ந்து வேலையாகவே இருக்கும். சரி பார்ப்போம், அவற்றை அனுபவத்தையும் வந்து பெறக்கூடிய மாதிரி இருந்தால் பெறுவோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோ என்னென்னு தொடர்ந்து பாருங்க. அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிறோம் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வரும்.